சபாநாயகர் தேர்தல் விவகாரத்தில் congress மற்றும் trinamool congress இடையே மீண்டும் மோதல் ஏற்பட்டுள்ளது. தங்களுடன் ஆலோசிக்காமல் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக trinamool congress தரப்பிலிருந்து அதிருப்தி வந்துள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
மக்களவை சபாநாயகர் பதவிக்கு ஆளுங்கட்சி மற்றும் எதிர்க்கட்சி இடையே ஒருமித்த கருத்து ஏற்படவில்லை. இத்தனை ஆண்டுகளாக ஒருமித்த கருத்துடனேயே மக்களவை சபாநாயகர் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தார். இந்த முறை இரண்டு தரப்பும் முரண்டு பிடிப்பதால் சபாநாயகர் பதவிக்கு தனித்தனியாக வேட்பாளர்களை அறிவித்துள்ளனர். NDA கூட்டணி சார்பில் ஓம் பிர்லா அறிவிக்கப்பட்டுள்ளார். congress சார்பில் சுரேஷ் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். கூட்டணி கட்சிகள் ஆதரவளிப்பது தொடர்பாக congress ஆலோசனைக்கும் திட்டமிட்டுள்ளது. இந்த நிலையில் சபாநாயகர் விவகாரத்தில் trinamool congress மீது அதிருப்தியில் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தங்களை யாரும் தொடர்பு கொள்ளவில்லை என்றும் இது ஒருதலைபட்சமான முடிவு என்றும் trinamool congress MP Abhishek Banerjee தெரிவித்துள்ளார். congress நிறுத்தியுள்ள வேட்பாளருக்கு ஆதரவளிப்பதா இல்லையா என்பது தொடர்பாக mamata banerjee தான் முடிவு செய்வார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே மக்களவைத் தேர்தல் சமயத்தில் தொகுதி பங்கீடு விவகாரத்தில் இரண்டு கட்சிகளுக்கும் இடையே மோதல் முற்றியது. இறுதியில் தனித்து களமிறங்கினார் மம்தா. இருந்தாலும் INDIA கூட்டணியில் இருப்பதை உறுதி செய்தார். இந்த கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் என தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தார். இந்த நிலையில் சபாநாயகர் விவகாரத்தில் மீண்டும் mamata banerjee congress மீது அதிருப்தியில் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.